வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஆர்ஜே இன்ஃபோ பாக்ஸ் சேனலில் பார்க்க போகிற தகவல் ஒரு gold Saving பிளான்ங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வர தீபாவளிக்கான ஒரு savings தான் பார்க்க போகிறோம். நம்ம எப்போவுமே ஒரு savings ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். அதாவது ஒரு வருஷத்தில் நம்ம எப்படியாவது கோல்டை சேமிக்கிறதுக்கு நிறைய டேஸை வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணலாம். அதாவது இப்போ தீபாவளி, இல்லை பொங்கல், நியூ இயர், அக்ஷய திருதியை, ஆடி ஆஃபர், இந்த மாதிரி டேட்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு நம்ம தங்கத்தை சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி வந்து நம்ம சேவ் பண்ணுற பிளான் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்கானது. ஸோ தீபாவளிக்கு நீங்கள் ஒரு ரெண்டு கிராம் கோல்டு வாங்கணும் அப்படின்னா அதுக்கு எப்படி சேமிக்கலாம், எவ்வளோ சேமிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்க போகிறோம். நம்ம கோல்டு சேவ் பண்ணுறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் கோல்டோட ரேட் நாளுக்கு நாள் ஏறிட்டே இருக்குது. ஸோ நம்ம கோல்டை சேவ் பண்ணுறப்ப ஃப்யூச்சரில் கண்டிப்பாக அது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த மாதிரி ஒவ்வொரு அக்கேஷனுக்கும் நம்ம சேவ் பண்ணுறப்ப நம்ம கண்ணுக்கு தெரியாமல் நம்ம பணத்தை வந்து சேவ் பண்ண முடியும், செலவுகளை குறைக்கவும் முடியும். ஸோ இன்றைக்கி நம்ம தீபாவளிக்கான savings தான் பார்க்க போகிறோம். இதை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் இது இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா மணி ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதாவது நிறைய money saving challenges, plans, tips, gold saving ideas, gold chit scheme பற்றின டீட்டெயில்ஸ் அண்ட் போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற saving ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் கால்குலேஷன், பேங்க்ஸில் இருக்கிற fixed deposit, recurring deposit and special எஃப்டிஸ்க்கான latest interest rates, இந்த மாதிரி மணி ரிலேட்டட் வீடியோஸ் நிறைய நம்ம சேனலில் இருக்குது. இதெல்லாமும் தேவைன்னு நினைக்கிறவங்க சேனல் வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் பார்க்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் போடுற வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் இன்னும் அதிக வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம தீபாவளிக்கான ஒரு gold Saving plan தான் பார்க்க போகிறோம். அண்டு தீபாவளி என்றைக்கு வருது, நமக்கு எத்தனை நாள் இருக்குது, அந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்மளோட டார்கெட், அதாவது நம்மளோட கோலை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். Because நம்ம எந்த ஒரு savings ஸ்டார்ட் பண்ணுறோம், அது பணமாக சேமிக்கணும், இல்லை பணம் சேமித்து அதில் வந்து நம்ம ஒரு பொருள் வாங்கணும், நகை வாங்கணும், எது வாங்குகிறோம் அப்படின்னாலும் நம்ம என்ன வாங்க போகிறோம், எவ்வளோ சேமிக்கணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா தான் அதை நோக்கி நம்ம ட்ராவல் பண்ண முடியும். அதுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படும், எவ்வளோ நாள் தேவைப்படும், இதெல்லாம் நம்ம அரைவ் பண்ணி சேமிக்க ஆரம்பித்தோன்னா savings அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாகவே நம்மளால் பண்ண முடியும். அண்ட் உங்களோட இன்கம் என்ன அப்படிங்கிறத பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேவ் பண்ணலாம். அண்டு இன்கம் நம்ம பேஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்களோட மந்த்லி பட்ஜெட்டை நீங்கள் போட்டு உங்களுக்கான செலவுகள் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். உங்களோட இன்கமில் முதல்ல சேவிங்ஸை எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற பணத்தில் உங்களோட செலவுகள் பண்ணுறப்ப உங்களுக்கு சேவிங்ஸும் இருக்கும். அண்ட் உங்களோட மந்த்லி எக்ஸ்பென்சஸ்க்கான செலவுகளும் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் நம்ம பண்ணாமல் இருப்போம். அண்டு இது மூலியமாக நம்ம கடனும் வாங்காமல் இருக்க முடியும். ஸோ சேவிங்ஸை முதல்ல எடுத்து வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இன்றைக்கி வந்து நம்ம தீபாவளிக்கு ஒரு ரெண்டு கிராம் கோல்டு வாங்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஃபிக்ஸட் அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு நம்ம ஒரு ரெண்டு கிராம் கோல்டு வாங்கலாம் அப்படிங்கிறத டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ ரெண்டு கிராம் கோல்டு காயின் வாங்குறதுக்கு நம்ம எவ்வளோ பணம் சேமிக்கலான்றதை பார்க்க போகிறோம். அண்ட் ரெண்டு கிராம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு த்ரீ மந்த்ஸ் டைம் இருக்குது. ஸோ நம்ம ஈஸியாக சேவ் பண்ணலாம். நீங்கள் daily or weekly monthly salary வாங்குற எல்லாருக்குமே இந்த பிளான் வந்து சூட் ஆகும். அண்ட் குறைவான சம்பளம் வாங்குற என்னால் மொத்தமாக நகையை வாங்க முடியாதுன்றவங்க இந்த மாதிரி சேவ் பண்ணலாம். லோவர் மிடில் கிளாஸ் பீப்புள் இல்லை ஹவுஸ் ஒய்ஃப்ஸ், புதுசாக ஸ்டார்ட் பண்ணுற பிகினர்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன சேவிங்ஸை வந்து, அதாவது ஷார்ட் டேர்ம் சேவிங்ஸை நம்ம ட்ரை பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா அதோட ரிசல்ட் வந்து நமக்கு ரொம்ப குயிக்காக இமீடியட்டாக தெரியும். ஸோ இது மூலயமா நமக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும் நம்ம சேர்த்து நம்ம ஒரு பொருள் வாங்குறப்ப. அதனால திரும்பவும் சேமிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் க்ரியேட் ஆகும். அதனால புதுசாக சேமிக்கிறவங்க இந்த மாதிரி ஷார்ட் டேர்ம் சேவிங்ஸை முதல்ல ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி சேவ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் உங்களோட fixed savings, long term savings எல்லாம் கூட சேர்த்து பண்ண ஆரம்பிக்கலாம். அண்ட் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஷார்ட் டேர்ம். அண்ட் அதுக்கு வந்து நம்ம டெய்லி சேவ் பண்ண போகிறோம். அண்ட் டெய்லி சேவ் பண்ணுறதுனால நம்மளோட எக்ஸ்பென்சஸ், டெய்லி ஆகிற செலவுகளை கண்ட்ரோல் பண்ணி அதுலேருந்து பணத்தை மிச்சப்படுத்தி நம்ம சேவ் பண்ணணும். ஸோ உங்களுக்கு ஆகிற டெய்லி செலவுகளில் எது எதெல்லாம் அதிகமாகுதுன்றதுக்கு நீங்கள் எழுதி வச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். அண்டு உங்களோட செலவுகளில் செய்யறதுக்கு முன்னாடி savings அப்படின்னு இந்த அமௌண்ட்டை ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற பணத்தில் உங்களோட செலவுகளை பாருங்கள். அண்டு எவ்வளோ அமௌண்ட் சேமிக்கணுன்றதுக்கு நமக்கு கோல்டோட ரேட் தெரியணும். அண்ட் எத்தனை நாள் நமக்கு அவைலபிளாக இருக்குன்னு தெரியணும். ஸோ அதுக்கு வந்து நமக்கு தீபாவளி என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா first November two thousand twenty four Diwali இருக்குது. அதாவது நோன்பு எடுக்கிறவங்களுக்கு அன்னைக்கு வருது. இல்லை முன்னாடி நாள் செலிப்ரேட் பண்ணுறவங்களுக்கு தேர்ட்டி ஃபஸ்ட் அக்டோபர் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு நாளில் என்றைக்கு நீங்கள் செலிப்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் அன்னைக்கு கோல்டு வாங்குறதுக்கான ஒரு சேவிங் பிளான் தான் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் இதில் வந்து இன்றைக்கான கோல்டு ரேட் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இன்றைக்கி twenty third July two thousand twenty four. இன்றைக்கி ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா காலையில் இருந்ததை விட ஈவினிங் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோல்டோட ரேட் குறைஞ்சிருக்கு. ஸோ ஒரு சவரனுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே குறைஞ்சிருக்கு. மார்னிங் நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூற்றி பதினஞ்சு ரூபா இருந்தது. பட் ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா இருக்குது கோல்டோட ரேட்டு. மார்னிங்கை விட ஆஃப்டர்நூன் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் குறைஞ்சிருக்கு ரேட்டு. ஸோ இப்போது நீங்கள் கோல்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க இன்றைக்கோ நாளைக்கோ நீங்கள் போய் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கோல்டு வந்து குறைஞ்சிருக்கு. நல்ல டைம் இது வாங்குறதுக்கு. அண்ட் இந்த மாதிரி கோல்டு ரேட் வந்து ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்கும் அண்ட் ஏறிட்டே இருக்கும். ஸோ நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி பணத்தை சேவ் பண்ணணும். அண்ட் இப்போது நம்ம வந்து கோல்டு வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட இன்னொரு மூணு மாதம் இருக்குது. ஸோ அப்போ கோல்டோட ரேட் மேபி ஏறலாம். எப்போவுமே நம்ம கொஞ்சம் அதிகமான பணம் வச்சு சேவ் பண்ணால் தான் நம்மளோட கோலை கரெக்டாக ரீச் பண்ண முடியும். அதனால் இதை வந்து நான் இன்றைக்கி சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டி இருக்குது. பட் நான் அசியூம் பண்ணியிருக்கிறது இல்லை கோல்டு ரேட்டு ஏழாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ஏழாயிரம் ரூபாய். அண்ட் அதுக்கு நமக்கு வேஸ்டேஜ் வரும் அண்ட் ஜிஎஸ்டி வரும். அண்ட் ரெண்டு கிராம் அப்படிங்கிறப்ப கோல்டோட ரேட் மட்டுமே பதினாலாயிரம் ரூபாய் ப்ளஸ் இதெல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ் அப்படின்னு நான் கால்குலேட் பண்ணியிருக்கேன். இது வந்து கோல்டோட ரேட் ஏழாயிரத்தி நூறுரூபா போனால் கூட நம்மளால் இந்த பதினஞ்சாயிரரூபா சேமிச்சோன்னா வாங்க முடியும். ஸோ நீங்கள் கோல்டோட ரேட் ஏறினாலும் நம்ம வாங்குற மாதிரியான பிளான் போடணும். நீங்கள் இந்த ரெண்டு கிராம் இல்லை இன்னும் அதிகமான கோல்டு வாங்கணுன்னாலும் அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட்டை வந்து நீங்கள் சேவ் பண்ணுங்கள். எப்போவுமே கொஞ்சம் பஃபர் வச்சு நம்ம சேவ் பண்ணாதான் கோல்டோட ரேட் ஏறினாலும் நமக்கு பிரச்சனை இருக்காது. ஸோ இதில் வந்து நம்ம பதினஞ்சு கிராம் பதினஞ்சாயிரரூபா சேமிக்க போகிறோம் ரெண்டு கிராம் கோல்டு வாங்குறதுக்கு. அண்ட் நமக்கு எத்தனை நாள் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டுவெண்ட்டி தேர்ட் ஜூலை இல்லையா? ஸோ ஜூலையில் தேர்ட்டி ஒன் டேஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கிலேருந்து பேலன்ஸ் டேஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் எட்டு நாள் இருக்குது நமக்கு ஜூலையில். அண்ட் ஆகஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு நாள் இருக்குது. அண்டு செப்டம்பரில் பார்த்தீங்கன்னா முப்பது நாள், அக்டோபரில் முப்பத்தி ஒரு நாள், மொத்தமாக நூறு நாள் இருக்குது. நீங்கள் October thirty first Deepavali celebrate பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் அன்னைக்கு வரைக்கும் சேர்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை நவம்பர் ஃபஸ்ட்னாலும் இந்த ஹண்ட்ரட் டேஸ் சேர்த்துட்டு நீங்கள் அந்த நவம்பர் ஃபஸ்ட் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ மொத்தமாக நமக்கு கையில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் டேஸ் இருக்குது. இந்த ஹண்ட்ரட் டேஸில் நம்ம சேவ் பண்ணணும். அண்ட் ஹண்ட்ரட் டேஸில் நம்ம எவ்வளோ சேவ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட். அப்போது ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ சேவ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த fifteen thousand divide by hundred போட்டிங்கன்னா நமக்கு கிடச்சிடும். ஸோ ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா நீங்கள் எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இன்னையிலேருந்து ரெகுலராக ஒரு நூற்றி ஐம்பது ரூபாவை நீங்கள் சேவ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக தீபாவளிக்கு ரெண்டு கிராம் கோல்டு வந்து உங்களால் ஈஸியாக வாங்க முடியும். அண்ட் இந்த சேவிங் மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, கம்ஃபர்டபுளாக இருக்குது, ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் அக்கேஷனுக்காக வெயிட் பண்ணணும்னு இல்லை, இதையே கூட கண்டினியூ பண்ணலாம். இப்போ தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறமா திரும்பவும் இதே மாதிரி ஒரு ஹண்ட்ரட் டேஸ் சேலஞ்ச் இந்த மாதிரி நம்ம பண்ணலாம். ஸோ ஒரு வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் மேக்ஸிமம் நம்ம வந்து மூணு முறை பண்ண முடியும். ஸோ மேக்ஸிமம் த்ரீ டைம்ஸ்ன்றப்ப நமக்கு ஆறு கிராம் கிடைக்கும். இல்லை மீதி இருக்கிற ஒரு ஐம்பது நாள் இன்னொரு சேலஞ்ச் பண்ணிங்க அப்படின்னா ஒரு ஏழு கிராம் வரைக்கும் வாங்க முடியும். ஸோ இந்த மெத்தடை கண்டினியூஸாக ஒன் இயர்க்கு நீங்கள் ட்ரை பண்ணுறப்ப சிக்ஸ் டு செவன் கிராம்ஸ் வந்து கோல்டு நம்ம ஈஸியாக வாங்க முடியும். நம்ம வந்து பிளான் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணணும். நிறைய ஐடியாஸ் பிளான்ஸ் இருக்கும், பட் அதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் தங்கமோ பணமோ சேமிக்க முடியும். ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இன்றைக்கே உங்களோட சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த தீபாவளிக்கு ரெண்டு கிராம் கோல்டை வாங்குங்க. இன்றைக்கி நான் சொன்ன இந்த பிளான் டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.